ரூபா 14,000 ரூபாய், 14,000, 14,100 ரூபாய், 109 ரூபாய், 14,995 ரூபாய், 15,000 ரூபாய், 15,000, 15,000 ரூபாய், 15,000 ரூபாய், 15,000, 15,000, 15,000 ரூபாய், 15,000, 15,000, 15,000, 15,000 ரூபாய், 15,000, 15,000, 15,000. விழாதி கேள்வி இருக்கா? 15,000 ரூபாய், 15,000, இங்கே 15,000 ரூபாய், 15,000, 15,000, 15,050 ரூபாய், 95 ரூபாய், 195 ரூபாய், 15 195, 295 ரூபாய், 395 ரூபாய், 495 ரூபாய், 595 ரூபாய், 695 ரூபாய், 795 ரூபாய், 15 7 395 ரூபாய், 495 ரூபாய், 595 ரூபாய், 595, 16 595 ரூபாய், 695 ரூபாய், 795 ரூபாய், 795, 16,795 ரூபாய், 16,795, 16,795 ரூபாய், 16,795, 16 795 ரூபாய், 16 995 ரூபாய், 17,000 ரூபாய், 17,000, 17,000, 17,000, 17,095 ரூபாய், 17 95, 1795 ரூபாய், 195 ரூபாய், 17,195, 295 ரூபாய், 395 ரூபாய், 495 ரூபாய், 595 ரூபாய், 17 595, 17 595 ரூபாய், 17 595, 695 ரூபாய், 695, 17,695 ரூபாய், 17,695, 17 695, நாடி விட்டான். 17 695, 795 ரூபாய், 795, 995 ரூபாய், 18,000 ரூபாய், 18,000, 18,000, 18,000, 18,000, 100 ரூபாய், 200 ரூபாய், 18,200, 18,200 ரூபாய், 295 ரூபாய், 395 ரூபாய், 18,395, 18,395, 495, 595 ரூபாய், 595, 695 ரூபாய், 695, 18,695, 18,695 ரூபாய், 795 ரூபாய், 995 ரூபாய், 18,995, 18,995 ரூபாய், 18,995, 19,000 ரூபாய், 19,000, 19,195 ரூபாய், 295 ரூபாய், 19,295, 19,295 ரூபாய், 395 ரூபாய், 495 ரூபாய், 495, 19,495, 19,495 ரூபாய், 19,495, 19,495 ரூபாய், 19 495 வேறு இருக்கா? 595 ரூபாய், 695 ரூபாய், 695, 19,695 ரூபாய், 19,695, 895 ரூபாய், 895 ரூபாய், 19,895, 19,895 ரூபாய், 19,895, 19 895 கேள்வி இருக்கா? 1 995 ரூபாய், 19 995, 995 ரூபாய்.
ஹலோ.
19 20,000 ரூபாய். 20,195 ரூபாய். 20 195, 20 195 ரூபாய். 20,195, 20 595, ஒன்றாம் தரம். 6 95 ரூபாய். 7 95 ரூபாய். 7 9 95 ரூபாய். 9 95. 20,995, 20,995 ரூபாய். 20 995 ரூபாய். 20 995, 20 995 ரூபாய். 21,000 ரூபாய். 21,000, 21,000 ரூபாய். 21,000, 21,000 ரூபாய். 195 ரூபாய். 295 ரூபாய். 295, 395 ரூபாய். 21 395, 21 395 ரூபாய். 21 395, 21 395. கேள்வி இருக்கா? 4 95 ரூபாய். 5 95 ரூபாய். 5 95. 21,595 ரூபாய். 21,595, 21,595, 21 6 95 ரூபாய். 7 95 ரூபாய். 7 95, 21 7 95, 21 7 95 ரூபாய். 21 7 95, 8 95 ரூபாய். 8 95, 21,895, ஒன்றாம் தரம். 21,895.